Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், இதுவரையும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தாத ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மாநாடை நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman நடத்தியிருக்கார். இது அவரே சொல்லியிருக்கார்.
அவர் சொல்லுங்க, இந்தியாவிலே யாரும் நடத்துனதில்லை, உலகத்திலே நடத்துனதில்லை.
ஓ, இந்திய அளவிலே
உலகத்திலே இதுதான் முதல் முறை. உலக திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக சன் டிவியில் பார்த்துருக்கீங்களா?
முதல் போடுவாங்க, முதல்ல
நம்ம உலக திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக உங்கள் சன் டிவியில் அப்படின்னு பயங்கரமாக ப்ரோமோ ஓடும்.
உங்கள் சன் டிவியில்
வரும் தீபாவளி அன்று காலை 10:30 மணிக்கு அப்படின்ற மாதிரி உலகத்தில் எவனுமே பண்ணதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு லூசி எவனுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு ஒரு பார்வையில் நீங்கள் பார்க்கலாம். இவன் இப்படிப்பட்ட டுபாகூராவன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பார்க்கலாம். நம்ம சீமானை சொல்ல பார்க்குறவன் சொல்லுவான், இவே ஆகப்பெரும் டுபாகூரா இருக்கானே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் யாருமே பண்ணாதது பண்ணிட்டாரியா. இப்போ காதில் ஒருத்தன் சாப்பிட்றான்னு வைங்க, எல்லாருக்குமே நல்ல மண்ணில் புத்தி உள்ளவன் அறிவு உள்ளவன் என்ன பண்ணுவான், காதில் எப்படியா சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்பான். சில கூமுட்டைங்க இருக்கும்ல, அது பின்னிட்டாரியா அண்ணன் காதில் சாப்பிட்றாரு பாரு, கோட்டை இருக்கு போயிரும்ல, அது உள்ளே வச்சு குத்து குத்துன்னு குத்துனா உள்ளே போய் இது வழியாக போக போகுது, இது வழியாக போகிறது, இது வழியாக போகுது.
எப்படியோ உணவு குழலுக்கு போயிரும்ல அப்படிங்கிற மாதிரி.
உடனே அதுவும் கேட்பாங்க இவங்க. சீமா சொல்ல, இதில் கையில் அள்ளி இப்படி சாப்பிட்டீங்கன்னா இவ்வளோ போகும், இதில் வந்து ரெண்டு ரெண்டு பறக்கையாக போகும் தம்பி, குச்சி வச்சு குத்துனீங்கன்னா போகும் தம்பி, எல்லா ஹோட்டல்லையும் போகும் தம்பி அப்படின்னு. இதுதான் தம்பி அண்ணன் சொல்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படி தான் தம்பி, எதுக்கு வாயை போட்டு வீணாக்குறீங்கன்னு காதில் வச்சு குச்சியும் குத்துறேன் தம்பி, நீங்கள் பாட்டு சோத்தை போட்டு உள்ளே ரசத்தை ஊற்றி குத்து குத்துன்னு குத்துனீங்கன்னா உள்ளே போயிடும் தம்பி. இதையும் கேட்டு 4 பேர் கை தட்டுவான். இப்படிப்பட்ட கூமுட்டைகள் தான் இங்கே இருக்காங்க. பேலன்ஸ் இருக்குது.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, மாந்தநேய தலைவர்களை தான் பார்த்துருப்பீங்க, எல்லா உயிரையும் நேசிக்கின்ற மனிதர்களை மட்டும் இல்லை, விலங்கு.
அப்போ இதையும் தாண்டி கொசு ஈயெல்லாம் நேசிக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கள தலைவர் ஆக்கிட வேண்டியது தானே.
கொசு மாநாடா,
அது ஆமாம், கொசு மாநாடு நடத்த வேண்டியது. யார் இந்த இவர்கள் ஜெயினர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் என்ன இருக்காங்க
மூட்டைப்பூச்சி மாநாடு, நடக்கும்போது கிருமிகள் செத்துறக்கூடாதுன்னு
இப்போ செத்துன்னு பகலில் நடக்கவே மாட்டாங்க. இதில் ஒரு டைம் நான் என்ன பண்ணேன், ஒரு ஜெயினர் ஒரு துறவி போய்கிட்டு இருந்தார், வண்டியை வச்சு தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க பெங்களூருக்கு. இப்போ இல்லை, நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. வாயில் துணி போட்டிருந்தாரு, ஒரு தள்ளிகிட்டே போகிறாங்க வண்டியில். தள்ளிகிட்டே போனோன்னு நான் ஃபாலோ பண்ணி போய் வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு அவர் ஒரு பேட்டி எடுத்தேன். ஐயா எங்கே போகிறீங்க, உங்களை தள்ளிகிட்டே ஒருத்தர் போகிறாங்கன்னா, தள்ளிட்டு போகிறேன் உத்தரப்பிரதேசக்காரன் வடக்கன். என்னன்னு பார்த்தா, இல்லை நாங்கள் ட்ரெயினில் பஸ்ஸில் எல்லாம் போக மாட்டோம் இந்த மாதிரி அதிகபட்சம், ஏன்னா அதில் நிறைய உயிரினங்கள் இறந்துடும், கொசு ஈலாம் வண்டியில் போகும்போது அடித்து சாகிறது, பறவைகள் நாய் நரியெல்லாம் செத்து போயிடும். அதனால் நாங்கள் வந்து வண்டியில் தள்ளிக்கிட்டே தான் போவோம், நடந்தே போவோம். இப்போ எனக்கு வயசாகிடுச்சு, 65 வயசு ஆனதுனால என்னை வச்சு வண்டியில் பெங்களூர் எங்கே போகிறீங்கன்னா, சென்னையிலேருந்து பெங்களூர் போயிட்டுருக்கோம்.
தள்ளியே வா.
ஆமாம், தள்ளிட்டு போயிட்டுருக்கோம் அப்படிங்கன்னு. சரி உங்களுக்கு உணவு எப்படி வருது அப்படின்னு கேட்டேன்.
உணவு அது அந்தந்த டயத்துக்கு கரெக்டாக வந்துடும். சென்னைக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு இப்போ மத்தியான உணவு வந்து சென்னையிலேருந்து வரும், இரவு உணவு பெங்களூர்லேருந்து வரும், வண்டியில் வரும். நாய் அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் மாருதி ஆம்னி ஒன்று சைங்கன்னு வந்தது, அவருக்குரிய உணவை கொடுத்துட்டு திருப்பியும் சென்னைக்கு வந்துச்சு. இதெல்லாம் காட்டி ஒரு வீடியோ போட்டு ஒரு ஆர்டிக்கல் போட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன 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 அப்போ இந்த தள்ளிட்டு ஒருத்தன் வரானே,
அவன் மனுஷன் இல்லையா?
அந்த இதில் சொல்லுவாங்கல்ல, கிணத்துல விழுந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, இவ்வளோ பேர் வேடிக்கை பார்க்கும்போது கிணத்துல விழுந்து ஒருத்தரை காப்பாற்றிட்டேன்னு உடனே அவன் சொல்லுவான், தள்ளி விட்ட யாரும் தேடுறேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ அது அதான்
எவனோ தள்ளி விட்டுருப்பான் கவுண்டமணி. ஒருத்தன் காப்பாற்றுறது ஊரே பாராட்டு, எப்படிங்க இவ்வளோ பேர் வேடிக்கை பார்த்தா இவ்வளோ பெரிய கிணத்துல குதிக்கிறதுக்கு பயந்தாங்க, நீங்கள் டப்புன்னு குதிச்சு காப்பாற்றிட்டீங்கன்னு நான் தள்ளி விட்ட தலைவலி அந்த மாதிரி.
என்னை தள்ளி விட்டவன் யாரு?
அந்த மாதிரி அப்போ இவன் தள்ளிட்டு வரவனால மிதிச்சு பல உயிர்கள் செத்து போகும்ல. அதுக்கப்புறம் அந்த மாருதியில் சாப்பாடு கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்போ அதில் சாருக்கு அந்த வண்டியிலே ஏறி போக வேண்டியதானே ஒரு கேள்வி வரும்.
ஆமா, அவன் வந்து
ஸோ அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இது அந்த மாதிரி ஆட்களை வந்து இப்போ ஜெயின மதத்தை நம்பிக்கை உள்ளவர்களை நாம் தமிழர்களை வந்து கொண்டு வரலாம். ஏன்னா seeman வந்து ஆடு மாடுகளுக்கே நன்மை செய்யக்கூடியவர்கள், அவங்க கொசு ஈக்கே நன்மை செய்பவர்கள், அவ்வளோ அமைதியானவர்கள், நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சீமானாலும் அந்த மாட்டை பற்றி புகழ்ந்து பேசி அந்த மாட்டுக்கறியை தின்னு போட்டு வந்து தான் அங்கே பேசுவாப்புல. இல்லை நைட்டு போய் ஏதாவது வறுவல் வாங்கிட்டு வா, மாட்டு வறுவல் வாங்கிட்டு வந்து திங்கக்கூடிய ஆள். மாடு, அதாவது ஆடு நனையுதேன் ஓனாய் வருத்தப்படுதுன்னு வாங்க, மாடு நனையுதேன் மாடு வருத்தப்படும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும். இது ஒரு பெரிய சதி. இதை நம்ம காமெடியாக பார்க்குறோம். இது பாரதிய ஜனதா கட்சியோடைய அடிப்படை சித்தாந்தத்துக்கு தமிழர்களை தள்ளி கொண்டு போகிறதுல இது ஒரு பிரதானமான ஒரு வேலையை இந்த seeman செய்து கொண்டிருக்கிறான்னு தான் பார்க்கணும்.
அதுதான் இந்துத்துவா ஜெண்டா தான்.
அப்புறம் அவங்க தானே காசு கொடுக்கு. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் ரம்பாவை லவ் பண்ணணும் கார்த்திக்.
ஆமா,
அப்போ நேரடியாக அவள் லவ் பண்ண மாட்டான்றது கவுண்டமணிக்கு பேய் வேஷம் போட்டு பின்னாடி துரத்த விடுவாங்க. கொடூரமான ஆள் துரத்துறாங்க போது டப்புன்னு யாரோ என்னை துரத்துறான்னு டப்புன்னு கட்டி பிடிச்சி அந்த பழைய படத்தில் நிறையா வரும்.
அதான் அதான்
கமலஹாசன் படத்துலலாம் அடியாளை வச்சு பேகை பிடிங்கிட்டு ஓட விடுவாங்க, இவங்க போய் அடித்து காப்பாற்றுறாங்க.
இந்த ஹேண்ட்பேக்கை திருடி ஓட விடுறது தான் ரொம்ப பழைய ட்ரெண்ட். ஏன்னா
ரொம்ப அது பல படத்தில் ஒரு நூற்றுக்கணக்கான படத்தில் அது இருக்கும். பேகை ஹீரோயின் பேகை பிடிங்கிட்டு ஓடிடுவான். அந்த நேரம் ஹீரோ ஓடி போய் இப்போ விஜய் இது இவன் படத்து வரைக்கும் அதான். இப்போ சுந்தர்சி ஒரு படம் எடுத்தார், அதில் கூட அந்த காட்சி இருக்கு.
சுந்தரிசி படம் இந்த மாதிரி நிறையா இருக்கும்.
அந்த படத்துலேயே 10 படத்துலேயும் 10 காட்சி இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற மாதிரி தான் இப்போ என்னென்னா தமிழக மக்களை என்ன பண்ணுன்னா ஒரு பக்கம் இவங்க தள்ளி கொண்டு போய் பாஜகட்ட அடைக்கலமாகிறது தான் இதெல்லாம். பாஜகன்ற பழமைவாத கட்சி இருக்குல்ல, பழமைவாதத்துக்கு இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போகிறான்ல, இந்த இது மாதிரி தான் ரஜினி சொல்லார்ல, சப்பானி நான் கூப்பிட்டா வர மாட்டான் நீ கூப்பிடுன்றது தான் இது. அது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள சப்பானிகள் இருக்குல்ல, இந்த அந்த அவன் கட்சியில் இருக்க தொண்டர்லாம் இருக்கலாம், அவன் bjpனா போக மாட்டான். நீ சுற்றி வளைச்சி ஆடு மாடு இது சொந்த இது தமிழன் தமிழன் நிலம், தமிழ விவசாயம், விவசாயிகள் அப்படி இப்படிங்கும்போது அப்படியே வரும்போது அப்படியே கொண்டு போய் அவன்கிட்ட வித்தரலாம்.
தமிழர் நிலம், bjp கூட்ட நான் ஒன்றும் bjp கிடையாது,
நான் என்ன பாஜகக்காரனா? நானா சங்கியா?
என்னை சங்கி என்று நினைத்தாயா?
சங்கியா நினைத்த நானா மூத்திர குடிக்கியா? நான் மாட்டுக்கறி சாப்பிட்றவன்டா, தமிழன்டா, முல்லை நிலத்தை காக்கிறவன்டா இப்படின்னு மெண்டல் சுற்றிட்டு இருப்பாங்க.
தமிழண்டா.
இந்த மெண்டல்களை கொண்டு போய் அப்படியே வேலை பேசி வித்துறது. இவங்க தானே கேட்ட நீ ஒரு மாநாடு போட்டுட்டு அந்த வீடியோ காட்ட வேண்டியது. இந்த கூட்டத்தை தானே நீங்கள் கேட்டீங்க, எப்படி கூட்டம் வந்தோமா இல்லையா, இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இருங்க உங்கள் பக்கமாக தள்ளி விடுறேன் அப்படின்னு சுற்றி வளைச்சி, தம்பி மாட்டு மூத்திரத்தை பற்றி உனக்கு தெரியுமா, அது மருந்து தம்பி, நம்ம முன்னோர்கள் அது தெரியாமல் அதை மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தா, சங்கியை விடு, சங்கி மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன், ஆனால் நம்ம மருத்துவமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், ஆனால் மருத்துவமாக பயன்படுத்தியிருக்கோம்.
எப்படி ப்ரௌடு
அதை சொல்லி தமிழ் நிலம் மாட்டோட ஒவ்வொரு இதுவும் வந்து இது தம்பி, சங்கி சொல்கிறான் நீ கேட்காத, அண்ணன் சொல்கிறேன்னு கேளுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை சங்கியாக மாற்றி ஈத்தி கொண்டு போய், ஏன் தம்பி கடைசியில் எலெக்ஷன் டைமில் சொல்லுவான், ஏன் தம்பி கருணாநிதி சேரலை bjpயோட, இந்த அண்ணன் சேர்ந்தா தப்பா, கருணாநிதி சேரலையா? அப்போது ஐயா மு க ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, கட்சியில் தானே இருந்தார், அன்னைக்கு அவர் வந்து விலகி வந்திருக்க வேண்டியதானே. அவங்க சேர்ந்தா சேரலாம், நான் சேர்ந்தா சேரக்கூடாதா? நான் சேர்றேன் தம்பி, நான் சேர்றையா, சேர்றேன்டா சேர்றேன்டா.
சேர்றோம்டா, உங்களை தோக்கடிக்க நாங்க சேர்றோம்டா.
தமிழ்நாட்டில் நீ என்னடா கால் ஊண்ட முடியாதுன்ற bjp, நாங்கள் ஊண்ட வைக்கிறோம்டா,
தம்பி திராவிட தள்ளிக்க வேற வழி இல்லை தம்பி.
வழி இல்லை தம்பி, நம்ம இறங்கி தான் ஆகணும் தம்பி, அவங்கள ஒழிச்சிடணும் தம்பி. ஐயா மு க ஸ்டாலின் இருக்கக்கூடாது தம்பி, திமுக இருக்கக்கூடாது தம்பி, அதிமுக அடியோடு அழிச்சு கட்டணும் தம்பி. ஏன்னா அதிமுக இருப்பவர்கள் கூட்டணி சேரலாம், விட்டுட்டு வா பார்ப்போம். எடப்பாடியை நான் கேட்குறேன், விட்டுட்டு வந்து என் கூட நிற்க தயாரா? நீ நானும் மட்டும் நின்றுக்குவோம் வா அப்படின்னு கொண்டு போய் இந்த முட்டாள்களை பூரா கொண்டு போய் மாவு தள்ளி விடுவாங்க தெரியுமா, கிரைண்டர் அரைக்கும் போது தள்ளி தள்ளி விடுவாங்க, நல்லா அரைப்படும்.
ஆமா, இப்படி இந்த
அந்த மாதிரி இந்த இப்போ இருக்க பின்பற்றக்கூடிய நாம் தமிழர் நாம் தமிழர் முட்டாள் தம்பிகளை கொண்டு போய் அப்படியே வீடியோ காமிச்சு மொத்தமாக விற்றுருவான் இந்த எலெக்ஷன் டயத்தில். நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ பேர் இருக்கான் பார்த்தீங்களா, இவனை அப்படியே சலிச்சு எடுத்துட்டோம்னு வைங்க, அழகாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அடுத்த எலெக்ஷனில் இவனை அப்படியே இது பண்ணி அப்படியே கொண்டு வந்து உங்களோட தள்ளி விட்டுருவேன். அப்படியே லைட்டாக வச்சுங்க, அவசரப்படாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டப்பு டப்புன்னெலாம் குஜராத்தில் பண்ண மாதிரி இதில் பண்ண மாதிரிலாம் பண்ண முடியாது.
தமிழ்நாடு
தமிழ்நாட்டிலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டான். இவனை இவ்வளோ முட்டாப்பையில நான் ஏமாற்றி ஒரு கூட்டம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கும் போது நீங்கள் டப்புன்னு அவசரப்படாதீங்க. கொடுத்த காசுக்கு உடனே செய்யணும்னு நினைக்காதீங்க. சில மருந்து மெதுவாக தான் வேலை செய்யும், சில மருந்து போட்ட உடனே வேலை செய்யும். வெயிட் பண்ணுங்க.
அவன் கேட்டிருப்பான்,
50 கோடியை கொடுத்துட்டு டப்புன்னு இவ்வளோ பேர் ஓட்டு வேணும்னீங்கன்னா எப்படி வரும்? இதுனா தமிழ்நாடு நினச்சிங்களா, குஜராத் நினச்சிங்களா, யூபி நினச்சிங்களா? முட்டாப்பையிலா
இங்க ராமர்னாலும் ஓட்டு போட மாட்டான், முருகனாலும் ஓட்டு போட மாட்டான்.
தமிழ் என்ன கேனப்பைய நினச்சியா? முன்னால ஓட்டு போட மாட்டான். நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன் எவ்வளோ பேரை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முட்டா பசங்களையா சேர்த்து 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 ஒரு அமௌண்ட்டு சேர்த்து 4% 5%ன்னு கொண்டு வந்து அவங்கள மண்டையை கழுவி அதில் பாதி பேர் உண்மையை தெரிஞ்சு தெரிஞ்சு ஓடுறான் வெளியே. இவங்கெல்லாம் கட்டி காப்பாற்றி இலங்கைக்காரனை ஏமாற்றி அவன்கிட்ட ஒரு அமௌண்ட்டை போட்டு இவ்வளோ நாள் வாழ்க்கை, இப்போ அவனுக்கு நாமத்தை போட்டேன். ஈழத்தமிழரை பற்றி இப்போ பேசுகிறது இல்லை தெரியுமில்ல.
ஆமா, இப்போ ஈழத்தமிழரே பேச.
அவங்க காசு அங்கே கட் பண்ணிட்டாங்க. ஜெர்மனில் உண்டியெல்லாம் எடுத்துட்டாங்க. ஜெர்மன், ஃப்ரான்ஸில் அன்றைக்கி கூட இப்போ ஃப்ரான்ஸில் ஒரு சகோதரர் பேசிக்கிட்டு இருந்தார். எடுத்துட்டோன்னா வேணாம், நான் நம்மளை டோட்டலாக மொட்டை அடிச்சிட்டானா அப்படின்னு ஏமாத்துறாங்கண்ணா அப்படின்னா அவங்க தெளிவாகி இப்போ 60-70% கட்டுனாலும் இப்போ பேசுறது இப்போ ஃபுல்லாக மாடு சாணி ஆடு.
ஆமா, இப்போ தமிழ் ஈழம் இந்த மாதிரிலாம் பேசுறது இல்லைன்னா அது bjp டோனுக்கு போயாச்சு.
ஆமாம், அந்த டோனுக்கு மாடு சாணி ஆடு ஃபாரஸ்ட்டு, மாடு மேய்ச்சல் நிலம், இந்த நிலம் அந்த நிலம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த கூட்டத்தை உள்ளே இழுக்கிறது.
இதெல்லாம் 30 வருஷம் முன்னாடி ராமராஜனே பாட்டு பாடி மாட்டை அடக்கி அந்த ட்ரெண்டு
இல்லை அது நீங்கள் காமெடியாக பார்க்குறீங்க. இது பூராமே பின்னணியில் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரனுடைய அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா உங்களுக்கு? இவங்களை பூரா பழமைவாத சிந்தனைக்கு கொண்டு போகிறதுங்க.
அறிவியலுக்கு எதிராக.
அறிவியலுக்கு எதிரான விஷயங்கள் சொல்லி, இவர் இப்படி இருந்தார், இந்த கடவுள் இப்படி இருந்தார், சண்டை போட்டார், இப்படி பண்ணார், உன்னை இதை எடுத்து பூசினேன்னா உனக்கு காய்ச்சல் சரியாயிரும், அது சரியா, இதை மூத்திரத்தை குடிச்சேன்னா உனக்கு உடல்நிலை சரியாயிரும்னு சொல்லி அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்களை சொல்லிட்டீங்கன்னா இவன் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமுட்டாள் ஆயிடுவான். முட்டாள் ஆகிட்டான்னா கடவுள் அப்படியே போயிடுவான் உள்ளுக்குள்ள. seeman போன்ற ஆட்களுக்கு காசை கொடுத்து சைட்லேருந்து தள்ளி விடுவாங்க. தினகரன்லாம் பிடிச்சி போட்டால் தானே டெல்லி கூப்பிட்ருக்காங்க, கூப்பிட்டு ஐஸில் படுக்க போட்டு மிரட்டுருக்காங்க, ஐஸெல்லாம் வச்சுருக்காங்க பாரெல்லாம். தினகரன் இங்கேருந்து டெல்லி போலீஸ் பிடிச்சி போச்சு தெரியுமா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, அது அவர் பேரு சுகேஷா அந்த ஒருத்தர் சுகேஷ் இது.
சுகேஷ்
ஆமா,
வழக்கில் கூப்பிட்டு போனாங்க. ஐஸெல்லாம் வாங்கி வச்சிட்டாங்க பாரெல்லாம், பெரிய பாரு, 2 6 அடிக்கு 3 அடி ஹைட்டில் பார்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. தினகரனை கொடுமைப்படுத்தி உண்மையை வாங்குறது. லைட்டெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க.
அவர் அதெல்லாம் இது பண்ணல.
எல்லாம் ரெடி பண்ணி டெல்லியிலேருந்து இந்த ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் 4 டெல்லி போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க தினகரனை. கூட்டு போய் அங்கே போன உடனே அந்த விசாரணைக்காக அந்த அதிகாரி உட்காந்துருக்காரு. ஆவோ ஆவோன்னு இருக்காரு. வணக்கம் உட்காந்துருக்காரு. இது என்ன, what is this அப்படின்னு இருக்காரு தினகரன். உன்னைய கொடுமைப்படுத்தி உண்மையை வாங்குறது தானே, என்னைய எதுக்கு கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்டிருக்காரு. நீ bjpக்கு வரணும், இல்லைன்னா உன்னை நாசப்படுத்தணும். இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கீங்க, இவ்வளோ தமிழக மக்கள்கிட்ட 4000 கோடி 5000 கோடி ஜெயலலிதாவோட சேர்ந்து ஊழல் பண்ணி வெளிநாட்டில் காசை படுத்தி வச்சு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமே, இப்போ நம்ம புதுசாக கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை நீ வரலைன்னா படுக்க போடு அப்படின்ட்டு இருக்காங்க. எதுக்குன்னு மேட்ரை சொல்லுங்க. பாஜகவுக்கு நீ சப்போர்ட் பண்ண மாட்ட, நீ திராவிட, நீ வந்து ஜெயலலிதா ஆள், அந்த அம்மையார் எதிர்த்தாங்க. இப்போ மீதி இருக்கிறது நீ உங்கள் அக்காவும் தான். அக்காவை உள்ள தூக்கி வச்சிட்டோம், அந்த அம்மையார் உள்ளே இருக்காங்க. நீ வந்து உன்னை கொடுமைப்படுத்தி உன்னை கட்சியில் சேர்க்க போகிறோம். பயங்கரமாக விழுந்து சிவாஜி மாதிரி சிரிச்சிருக்காப்புல.
டிடிவி
அவங்க வந்து டிடிவி அங்கே உள்ள டிசி ஏசி எல்லாம் பார்த்துருக்காங்க. என்னையா இவ்வளோ கொடுமைப்படுத்த போகிறோன்னு மிரட்டுறோம், சிரிக்கிறாப்புல அப்படின்னு.
சார் லாங்குவேஜ் எதுவும் சரியா கன்வே ஆகலையா?
சரியா அப்படிதான் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா? இங்கிலீஷ் தெரிஞ்சவனை கூப்பிட்டு வந்துட்டு யோ இதுக்காயா என்னைய கூப்பிட்டு வந்தீங்க? ஃபோனில் சொல்லி பாஜகவுக்கு வந்துரு, இல்லை டீலிங்கை முடிச்சுட்டா ஃபோனை போடுறதுன்னா செல்ஃபோன்லேயே பேசியிருப்பேன்.
மன்னார்குடியிலே டீலிங் முடிச்சிருக்கலாமே.
எங்கே வந்து காலில் விழுகணும், எவன் காலில் விழுகணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அங்கேயே விழுந்துருப்பேன்னா. அந்த இவன் டிசி மயங்கிட்டாப்லையா, அவருக்கு 58 ரிட்டையர்ட் ஆக போகிறவர் போல், சிபிஐலேருந்து டப்புன்னு மயங்கி விழுந்துட்டாப்ல. அப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பியிருக்காங்க. ஏண்டா முட்டா பசங்களா, இதுக்காடா போய் இப்போ இன்ஸ்பெக்டர் பிடிச்சி ஏற்றிருக்காரு.
ம் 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 flight charge
இப்படி ஆள் அங்கேருந்து ஃப்ளைட்டில் கடத்திட்டு போட்டு வேஸ்ட் பண்ணி கடத்திட்டு வந்துருக்கீங்களா? அங்கேயே ஃபோனில் இப்படி ஆளை பற்றி உளவு பிரிவு அங்கன்னு கூப்பிட்டு சப்பு சப்புன்னு அரைஞ்சிருக்காங்க. ஏன் உளவு பிரிவில் இருக்கு நீ?
தஞ்சாவூர் பாஜக மாவட்ட செயலாளரோட முடிய வேண்டிய விஷயத்த
மூணு விஷயத்தில் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு சொல்லியிருந்தா கப்புன்னு தினகரன்லேருந்து bjp யில் இணையறாருன்னு போயிருக்கோம். இதுக்கு போய் flight ticket waste, ice bar வாங்கி வச்சுருக்கீங்க 6 அடிக்கு 4 அடி ஹைட்டில். இது எதுக்கடா இதெல்லாம்? தூக்கி ஏற்றி விட்டுருக்காங்க, தூக்கிட்டு ஓடுறாங்க.
இல்ல டிடி தினகரன் அப்ப அப்படி பேசினாரு, எத்தனை முறை நீங்கள் சிறையில் போட்டாலும் வெளியில் வந்து பாஜகவை எதிர்ப்பேன். இந்த ஆர்கே நகர்ல ஜெயிச்சப்ப
அந்த டைமில் அதை நம்பிட்டாங்க அவங்க. அது இது வந்து லோக்கல் ஆர்கே நகர்காரனை ஏமாத்துறதுக்கு பேசுனா ஏன் முட்டா பயலெல்லாம் இருக்கீங்களா? ஐபிஎஸ் படிச்சிருக்கியா இல்லையா? நான் எலெக்ஷனில் 1000 பொய்யை சொல்லுவேன், அதுக்கு போய் என்னைய கூட்டு வந்து ஐஸில் படுக்க வச்சு கொடுமைப்படுத்த பார்த்துருக்கீங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணால் கொட்டி கட்டி போட்டிருப்பீங்க போல் ஐஸில் சினிமா மாதிரி அப்படின்ட்டு டப்புன்னு இது பண்ணோன்னே சாரி ஜின்னு சொல்லி அப்படியே வண்டி ஏற்றி விட்டு, சரி உங்களுக்கு அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் டப்புன்னு தான் அன்டாப்பில் இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ சீமானும் அதே மாதிரி இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் தமிழர்களை நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் பாஜக காரன்ட்ட தள்ளி விட்றாங்க. ஒரு பக்கம் வீராவேசமாக பேசின தினகரன், இந்த பக்கம் இது எடப்பாடியார் இருக்கியா ஜெயிலுக்கு போறியா அப்படின்னு. நிஜமா இதை முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேனே. இப்போ என்ன பண்ணணுன்றீங்க? தமிழ்நாடு பூரா போய் உங்கள் கட்சியை பரப்பணும், அவ்வளோதானே. இப்போ அடுத்த செகண்ட் நான் எங்கே ஓடுறேன்னு மட்டும் பாருங்க. கோயம்புத்தூர் உங்கள் ஊர்லேருந்தே ஆரம்பிக்கிறேன், கோயிலேருந்தே ஆரம்பிக்கிறேன்.
கோவில் பிரச்சனையை பேசுறேன்.
இது வரைக்கும் வந்து தமிழக அரசியலில் பிரச்சாரத்தை சுடுகாட்டில் இருந்தால் இடுகாட்டில் இருந்தால் தொடங்கியிருப்பாங்க.
அம்மா சமாதி, எம்ஜிஆர் சமாதி தொட்டு வணங்கி.
சமாதி அது இதில் இருந்து தான் தொடங்கும். இந்த டைமு மாசாணியம்மன் கோயிலேருந்து தொடங்குறேன்.
இவர் அண்ணா சமாதிக்கு நம்ப மாட்டார்ல, அண்ணா பெரியார்லாம் போவார்.
போவாருங்க. இப்போ தான் bjp யில் சேர்ந்துட்டாங்க. அவங்க கொன்னே போடுவாங்க. இல்லை இப்போ உள்ளதுக்கு வச்சா யார் போகிறது?
இது அண்ணா சமாதியா?
இடியட், என்ன பேசுது? ஒழுங்கா இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போ, ராமர் கோயிலுக்கு போன்ருப்பாங்க. ராமர் கோயிலே தமிழ்நாட்டில் இல்லை. நான் சரி உன்னை ஜிகிட்ட சொல்லியிருப்பாங்க, amit shah சொல்லியிருப்பார், எந்த கோயிலில் தொடங்குற அப்படின்னு.
அதாவது ஊர் சைடு அந்த கோயில்.
ராமர் கோயிலே இங்கே இல்லையே, என்ன பண்ணுவார்? அதனால் இல்லை ஜி, ஆமாம் கோயம்புத்தூரில் இல்லை கோயம்புத்தூர் அது பொள்ளாச்சியில் தான் மாசாணி அம்மன், மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மா கோயிலேருந்து
அது மேற்கு மண்டலத்துல மாசாணி அம்மன் தானா? அருக்காணியா? அந்த அருவிக்கு பக்கத்துல இருக்குமே,
அருவியில் ஆறுக்கு பக்கத்தில்.
ஆறு பக்கத்துல.
அது வந்து இங்கே அது உடுமலைப்பேட்டை. சரின்ட்டு அங்கே போய் சேர்ந்துட்டாப்புல. சேர்ந்து அங்கேருந்து நல்ல வேளை தீக்குழி இறங்கியிருப்பாப்புல. அந்த திருவிழா டைம்ல தீக்குழியில் இறக்கி விட்டுருப்பாங்க. அந்த கவுண்டர் பண்ணிடலாம் குஞ்சாணி
இங்கே பூஸ், இங்கே பூஸ்.
இங்கே பார், இங்கே பூசுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு திருவிழா நோம்பி இருக்குது, வாங்க அங்கேருந்து ஆரம்பிக்கலாம், அம்மன் நோம்பி இருக்குது, பூ வைக்கலான்னு எடப்பாடியை கூப்பிட்டு போயிட்டாங்க.
பூ மிதிக்கலாம், பூ மிதி.
அங்கே கூப்பிட்டு போய் சுத்தலில் விட்டு என்னென்னத்தையோ கொடுத்து மாடு 65 லிட்டரு பஃபல்லோ 65 லிட்டரு பால் கறக்குதுன்னு சொல்லி என்னென்னத்தையோ பேசி, ஏன்னா அவருக்கெல்லாம் பேசவும் தெரியாது, ஒரு இதுவும் தெரியாது. அவரை போய்
அடிப்படையில் விவசாயி இல்லைல்ல, விவசாயத்தை பத்தி தெரியும்ல அவருக்கு.
விவசாயம் பற்றி தெரியும், அதெல்லாம் தெரியும். அவர் இதுதான் நாங்கள் இருந்தார். அதனால் இப்போ புண்ணாக்கி வியாபாரம் தானே பண்ணிட்டு இருந்தார் முதல்ல. இது அது என்ன இது ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. என்னமோ நல்ல தவிடு இல்லை, வேறு ஏதோ ஹோல்சேல் பண்ணிட்டு இருந்தார்.
டவுட்டு தான்.
ஏஜென்ட்டாக இருந்தவர் தானே டப்புன்னு ஜனதா தளத்தில் சேர்ந்து ஏடிஎம்கேல சேர்ந்தார். சேர்ந்து அப்படியே வந்துட்டார். அந்த பழைய புண்ணா அதெல்லாம் கிடையாது.
ஓ, அப்போ திராவிடியன் ஐடியாலஜிலாம் கிடையாது அவருக்கு.
புண்ணாக்கு கடை வச்சுருந்தவர் ஹோல்சேலு. அப்புறம் அவனை கூப்பிட்ருக்காங்க, அதையும் பார்த்ததில்லை.
ஜெயலலிதா படங்கள் பார்ப்பாரு,
எம்ஜிஆர் படம் பேரை 5 படத்தை எடப்பாடி சொல்ல சொல்லுங்க வரிசையாக பார்ப்போம்.
ராமன் தேடிய சீதை, இதய கனி, அந்த மாதிரிலாம் கூட சொல்ல தெரியாது.
ஏன் அதெல்லாம் தெரியாதுங்கன்ற இல்லை, நீ கேட்டு பாருங்க. என்னைக்காவது பேசியிருக்காராங்க எம்ஜிஆர் படம். ஜெயக்குமார் கேட்டிங்கன்னா அவர் தீவிர ரசிகர். அவர் பொழந்து எந்த சீனில் எம்ஜிஆர் எங்கே ஜம்ப் பண்ணுவார், எந்த பாறையிலேருந்து கத்தியோட குதிப்பாருன்ற வரைக்கும் அவர் சொல்லுவார்.
அவர் பாட்டு தலைமை அப்ப ஸ்டைல் ஒன்று பண்ணியிருப்பாரு. அப்படி ரசிகரா
பண்ண அந்த காட்சியில் அம்மா இந்த பக்கம் வரும்போது இவர் வரும்போது நாடோடி மன்னன்ல என்னன்றது வரைக்கும் சொல்லுவார் ஜெயக்குமார். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ மதுரையில் மீனாட்சி தேட்டரில் டிக்கெட் வித்த செல்லூர் ராஜ்கிட்ட கேட்டிங்கன்னா சீன் பை சீன் சொல்லுவாங்க.
செல்லூர் ராஜு அவர்லாம் உண்மையான எம்ஜிஆர் ரசிகர்.
அவர்லாம் உண்மையிலே இதே கண்டிலாம் 10 டைம் 20 டைம் பார்த்தவர். புரியுதா?
இப்பயும் சன் ஆக்ஷன்ல போட்டா பார்த்துட்டு தான் இருப்பாரு.
சன்நெக்ஸ்டில் போட்டாங்கன்னா காரில் போகும்போது தெரிஞ்சால் பார்ப்பார். அந்த மாதிரி ஆளுக்கும் எடப்பாடியாருக்கு 10 பேர் ஒழுங்காக தெரியாது. இப்படி வந்து இவர்களை பூராத்தி வச்சு அடியாட்களை வைத்து பாஜக தமிழர்களை இழிச்சவாயங்க எந்தெந்த கட்சியில் இருக்கானோ அவனை பூரா விலை கொடுத்து வாங்கி அதிமுககாரன் ஒரு பெரிய குரூப்பை கொண்டு போய் அங்கே தள்ளி விடுவான். இப்போ பழமைவாத யார் seeman வந்து ஆடு மாடுகளை காமிச்சு முட்டா பயலுகளை கொஞ்சம் பேரை வச்சு ஆடு மாடை வச்சு அவனை, அதை தான் நான் சொல்லிட்டேன்ல, ஒரு உலகம் எப்பவுமே ரெண்டு விதமாக பார்க்கும். நீங்கள் எந்த விதமாக பார்க்குறீங்கன்றதை பொறுத்தா இருக்கு. புரியுதா? நீங்கள் 16 வயது நிலையில் டாக்டர் வந்து டாக்டரோட நோக்கம் என்ன? ஸ்ரீதேவியை கரெக்ட் பண்ணணும், ஸ்ரீதேவியை ஆட்டையை போடணுன்றது தான் டாக்டரோட நோக்கம். ஆனால் ஸ்ரீதேவி கோழியை எடுத்துகிட்டு போவா,
கோழியை வைத்தியம் பண்ணணும்,
மைத்தியம் பண்ணணும்னு இவ போவா. டாக்டர் கோழியை காப்பாத்துறக்கா புடுங்குறதுக்காக வந்திருக்கான் கிராமத்துக்கு.
ஸ்ரீதேவிய கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பாரு.
டாக்டர் என்ன லூசு கூவையா? இந்த டவுன்ல இருந்து வந்து இப்போ கிராமத்தில் கோழிக்கு மருந்து கொடுக்குறதுக்காக வந்து அவன் மயில ஆட்டையை போடுறதுக்கு வந்திருக்கான் டாக்டர்.
கோழி வச்சிருக்க மயில பாரியா
இதுதான் இது நல்லா, இதுதான் தத்துவம். நீ பாரதி ராஜா ஏன் ஜெயிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தத்துவம் அந்த கோழியில சொல்லியிருப்பார்.
இங்கே அது தெரியும் அவருக்கு.
bjp எப்படி தமிழ்நாட்டை ஆட்டையை போடுறதுக்கு இவங்களெல்லாம் உதவுறாங்க அப்படின்றத அன்னைக்கே சொல்லியிருப்பாப்புல. கோழியை கொடுத்த உடனே மயிலை அவன் பார்ப்பான் மேலே கீழே. இதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களை மேலே கீழேயும் பார்ப்பான், ஆட்டையை போடுறது எப்படின்னு. கோழியை பார்க்க மாட்டான்.
அப்போ அந்த டாக்டர் சொல்லுவான், இந்த கோழிக்கு ரெண்டு விதமான நோய் இருக்குது, ஒன்றுக்கு நான் மருந்து கொடுக்குறேன், இன்னொன்றுக்கு நீ மருந்து கொடுக்கணும். புரியுதா? இதுதான் பாஜக
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கு, ஒரு டச்சிங் இருக்கு, அது மாதிரி சொல்லுவாங்க.
ஃபீலிங் இருக்குன்னா. இப்போ ஏதாவது தோணுதா உனக்கு அப்படின்னா இல்லை. அப்படி கழுத்தை தொடுவான், நெஞ்சை தொடுவான், அப்புறம் இடுப்பை தொடுவான். யார் மயில் இடுப்பை தொடுவான்.
ஆனா ஸ்ரீதேவி சுதாரிச்சிரும் கடைசியில லைட்டா.
ஆமாம், கடைசி இதுதான் தத்துவமே. கடைசியில் தமிழர்கள் சுதாரித்து தள்ளி விட்டு ஓடிடுவாங்க பாஜக. புரியுதா உங்களுக்கு? இதுதான் பாரதி ராஜா படம் ஓடுனது காரணம், அடிப்படை தத்துவமே அதுதான்.
தமிழனோட நாடி துடிப்பு பிடிச்சிட்டாரு.
நாடி துடிப்பை பிடிச்சதுனால தான் அடியில் பிடிச்சிட்டாரு பாரதி ராஜா. அதுதான் அங்கே நிற்கிது.
அதுவும் அந்த டாக்டர் தமிழ் தெரியாத மாதிரியே பேசுவான்.
டக்குன்னு ஸ்ரீதேவி டப்புன்னு மயங்கி படுத்திருந்தான்னு வைங்க, அது தமிழ்நாடு கலாச்சாரம் அவுட்டு, கலாச்சாரம் கிடையாது.
தமிழ்நாடு அவுட்டு. இல்ல, அதுவும் அந்த டாக்டர் தமிழ் தெரியாத மாதிரியே பேசுவான்.
பேசுவாங்க.
மயில் மயில் அப்படிவான்.
ஆமாம், அதே தான் இவங்க ஹிந்தி தெரிஞ்சு பேசுகிறான்.
இவங்க வட இந்தியர்கள்.
இப்போ நம்ம அமித்ஷாலாம் வந்து தமிழக ஆட்டை போடுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வித மருந்து அவங்க கொடுப்பாங்க, இன்னொரு வித மருந்தை seeman னு எடப்பாடி இவங்களை வச்சு கொடுப்பாங்க தமிழக மக்கள், தமிழகத்தை ஆட்டையை போடுறது. கடைசியில் எப்படி ஸ்ரீதேவி தள்ளி விட்டு ஓடிடுவாளோ, டாக்டருக்கு இது பண்ண மாட்டான், தள்ளி விட்டு ஓடிடுவான். அதே மாதிரி தமிழர்கள் வந்து எலெக்ஷனில் ஓட்டு போடுற நேரத்தில் மாற்றி குத்திடுவாங்க, சக்கு சக்கு சக்கு. ஸோ இதுதான் தத்துவமாக போய்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் காட்டி கொடுக்குறவங்க இழுத்து கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க தமிழர்களை. இவனை ஃபாலோ பண்ணவனை கொண்டு போய் மொத்தமாக அடகு வச்சிருவான் அதிமுக காரன்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு போலீஸ் அதை அலோவ் பண்ணலாமா? இவ்வளோ 5000 மாடுகள் 4000 மாடு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னா போற வழியில இவ்வளோ மாடுகளை மதுரை
இல்லை, அதை நடந்தே கூட்டு வந்து நடந்தே கூட்டு போகிறேன். அதுக்கு ஒரு அது ஒரு கும்பிட்ட கும்பல் இருக்குது, அதை பிடிச்சி கொண்டு வந்து
விரகனூர் பக்கம் இது மெனக்கெட்டு உங்களுக்கான மாநாடுன்னு சொல்லி மாட்டு ஆட்டெல்லாம் கூட்டி.
சொல்லி தான் கூட்டு வரணும். கீதாரிகள் கெடாரிகள் அந்த இதில் மலையில் ஆடு மாடு மேய்க்கிறவங்க
ஆனா அதுக்கு என்ன நினைச்சிருந்து, எதுக்கு இவங்க அங்கிருந்து நம்மளை இவ்வளவு கூட்டமா கூட்டி வராங்க?
கூட்டு வர்றாங்க அப்படின்னு இருக்காது.
சந்தையில கூட அவ்வளவு கூட்டம் இருந்திருக்காது.
கூட்டு வந்து மாடை வைத்து ஸ்பீக்கரை வச்சு பேசுகிறாராம். இது கேட்குறவங்களாம் கேனப்பையா இருக்க வேணாம்.
ஆனா வந்து ஸ்பீக்கர் வந்து அதுக்கு பாதித்து விடக்கூடாது என்பதில் seeman கவனமா இருந்தாருன்னு ஒரு தம்பிகள் பதிவு போடுறாங்க.
அதுதான்
அந்த அளவுக்கு உயிர் நேயம் உடையவர் மாட்டையா.
அதைத்தான் நான் முதல்ல சொல்லிட்டேன்ல. கொண்டு அந்த இவர்னால ஆடு மாடுக்கு இறக்கப்படுறாரு, கொசு முட்டைக்கு கொசுக்கெல்லாம் இறக்கப்படுறவங்க, அவங்களை கூட்டு தலைவர் ஆக்கிறாரு. எதுக்கு உனக்கு
இப்ப ராமநாராயணன்லாம் இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆட்டுக்கார அலமேலு.
இந்த காமெடியாக பார்க்கக்கூடாது.
தமிழருக்கு மிகப்பெரிய ஆபத்து.
தமிழர்களை கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சியான கரெக்டாக வேற ரூபத்தில் அடகு வைக்கிறது, பழமைக்கு கொண்டு போகிறது. அதை இயேசுவை வேற சொல்லியிருக்காரு.
இயேசுவா?
இயேசுநாதர் ஆடு மேய்ச்சாராம்,
ஓகே ஓகே.
அதனால இவர் ஆடு மேய்ப்பார். இயேசுநாதர் காலத்தில் நடந்த கொடுமைகள், பெண்களுக்கு நடந்த இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படி பண்ணுவியாப்ப?
ஏசுநாதர் ஆடுகளை கூட்டு மாநாடு நடத்தலையே.
அவர் கூட நடத்தலை. இல்லை, இயேசு கோர்த்து விட்றான் பாருங்க, பைபிள் என்னென்ன பண்ணுது பாருன்னு வயல. பைபிள் எப்படி இந்த வடிவேல் சொல்லலை, பைபிளை எப்படி கோர்த்து விடுது பாரு நம்மளை அப்படின்ற மாதிரி, இன்னும் நம்மளை கோர்த்து விடுது பாரு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான்.
அவர் மனிதர்கள்ட்ட தான் பேசினார். பயவுளார் அப்படியே போற போக்கில் கோத்து விடுது பாருங்க. இல்ல, அவர் சீடர்கள்ட்ட தான் பேசினார் ஒழிய 4 ஆடை உட்கார வச்சுக்கிட்டு அவர் அப்படி மீட்டிங் நடத்தினதா வரலாறு.
இந்த அளவுக்கு உலகம் முட்டால் எவனுமே கிடையாதுங்க. இந்த கும்பிட்ட பயிர்களை தவிர எவனுமே கிடையாது. அவன் ஃபாலோ பண்ணி போகிறாங்க பாருங்க, அவங்களும் அடிக்கணும்.
இந்த மாதிரி தான் இருக்குது.
அவர் ஒரு ஆட்டுக்குட்டியோட ஒரு போட்டோ இருக்கிறதுனால அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்துட்டாப்ல.
மெய்ப்பர்ன்றாங்கல்ல, இவர் மெய்ப்பர்.
மெய்ப்பர். இவர் மெய்ப்பர்னா அப்ப
அவர் வந்து ஆடை காப்பாற்றுறதுக்காக மேய்ச்சார். இயேசுநாதர் ஆடுகளை மேய்த்தார். இவர் வந்து ஆடுகளை கொண்டு போய் கசாப்பு கடையில் விற்கிற பலி கொடுக்குறதுக்காக ஓட்டிட்டு போகிற மெய்ப்பர்.
பலி கொடுக்கறதுக்காண்டி.
இந்த மாதிரி அழகாக கேம் ஆடுறான். கான்செப்டாக சினிமா மாதிரி பாஜகக்காரனுக்கு எந்த ரூபத்திலலாம் தமிழர்களை கொண்டு விற்கலாம், அடகு வைக்கலான்ற மாதிரி
இப்ப கவு பெல்ட்டுன்னு சொல்ற இந்தி பெல்ட்டில் கூட இப்படி ஒரு கான்ஃபரன்ஸ் மாநாடு நடந்ததுல
இல்லைங்க. இப்போ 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 இவருக்கெல்லாம் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் 2 நாளாக தூக்கமே வரலையா? என்ன உண்மையிலேயேவான்னு மிஞ்சிட்டு போயிட்டு இருக்காங்க.
நம்மளை விட நம்மளை மிஞ்சி போறாங்களேன்னு
நம்ம ஒரு குரங்கு ஒரு நாயை வச்சுட்டு நாய் கிடையாது, குரங்கை வச்சு கையெழுத்தை போடுறது வைக்கிறது, மாடை கூப்பிட்டு தண்ணி குடிக்கிறது, இப்படி இருந்தால் இவங்க அதையும் தாண்டி போயிட்டாங்க.
குரங்கு கையில்.
தமிழை என்ன எவ்வளோ வெறி பிடிச்சி போயிருக்காங்கன்ற மாதிரி அந்த ஆள் ஷாக்கு, 2 நாளாக தூங்கலைன்றாங்க. amit shah ஆஃபா கொடுத்த காசுக்கு அருமையாக பண்ணுறான்.
யார் யா அந்த seeman?
என்னடா கான்ஸ், யார் அவர், நான் என்ன பார்க்கணும் போல இருக்கு.
நாயகன் seeman அப்படியா?
பார்த்துருக்காரு, 2 டைம் பார்த்துருக்காரு தனிப்பட்ட எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. பட்டு இப்போ கட்சிக்காரர்கள் இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ரியாக போட்டு காட்டுவாங்க டெல்லியில். பாரு தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் கொடுத்தேன், ஒரு வீடு வாங்கி கொடுத்தோம், செலவுக்கு கொஞ்சம் கொடுத்தோம். எப்படி கான்செப்ட் யோசிக்கிறாங்க பாரு. நீ தான் இருக்க முட்டாப்பாரு.
முருகன் முப்பாட்டனப்பயே RSS dealing போட்டாச்சா?
ஆமாம், அந்த அதே கான்செப்ட் ஒருத்தன் பிடிப்பான், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் போயிடணும் அப்படின்றது புரியுதா?
Okay okay.
அந்த மாதிரி இந்த இப்போ கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாப் தெரியாது சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகிறேன், இந்த அண்ணன் கூடயே போ, இந்த அண்ணன் ஒரு பஸ்ஸில் ஏறுவார், அதில் அப்படியே கப்புன்னு ஏறிடு, ஆமாம் போகிற வழியில் இறக்கி விட்டுருக்கேன் தம்பியை வந்து அந்த ஸ்டாப்பில் மட்டும் அப்படின்ற மாதிரி.
அப்படியே அண்ணன் கூட போ. அண்ணே அந்த இதுல வந்து தம்பி இறக்கி விட்டுருங்கண்ணே. ஏன் மாமா கூட போகணும்டா, மாமா விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது.
ஆமாம், பின்னாடியே போகணும், அவர் ஏறுற பஸ்ஸில் ஏறி போகணும். எல்லாம் இதே தான்
RSS பின்னாடியே போகணும்.
போகணும். போனால் தம்பி வருவார், நான் அப்படியே வருவேன், என் கூடயே வந்துடணும், டப்புன்னு அந்த வண்டியில் ஏற்றி கொண்டு போய் அங்கே இறக்கிடுவாங்க. இதுதான் மோடியோட இது சீமானுடைய கொள்கை.
திட்டம். ஓகே. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கார்பரேட்டுகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் எதிராக நான் மட்டும்தான் தமிழ்நாட்டில்
அதை தான் பின்னோக்கி இழுத்து கொண்டு போகிறதுங்க.
மேய்ச்சல் உரிமைக்கு எதா நீங்க கார்பரேட்டுக்கெல்லாம் சேர்ந்து ஆடு.
கடைசியில் கொண்டு போய் பிச்சை எடுக்கிற ரேஞ்சு கொண்டு போய் விட்டுருவாங்க. இப்போ அடுத்துக்கு இதெல்லாம் கூழ் கஞ்சி குடிங்க தம்பின்னுவாங்க. நல்லா இப்போ ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து பீஸா பர்கர்லாம் தின்னுட்டு இருந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் பிரியாணி திங்க வச்சு, அதுக்கு கீழே சோறு திங்க வச்சு, அது கீழே கஞ்சி குடிக்க வச்சு, அதுக்கப்புறம் கூழை குடிக்க விட்டு, ஊறுகாயை நக்க விட்டு, அப்புறம் தவிட்டை கரைச்சி குடிக்க விட்டு, அப்படியே அவங்கள கொண்டு போய் வச்சுருவாங்க.
இப்ப அண்ணாமலையும் அப்படிதானே, மிகப்பெரிய ஐபிஎஸ் வாழ்க்கையை விட்டுட்டு மக்களுக்காக தானே ஆடு குட்டியெல்லாம் வச்சு விவசாயம் பண்றாரு.
இதுதான் தம்பி தர. இது எல்லாமே இதுதாங்க, இவங்களை பின்னோக்கி இழுக்கணுங்க, பின்னோக்கி கொண்டு போய்.
கான்செப்ட் எல்லாம். ஓகே. ம் ம்
பாரு அவர் மேய்க்கிறார் பற்றி ஐபிஎஸ் முடிச்சுட்டு ஆடு மேய்க்கிறாரு, நீயும் போய் மேய் அப்படின்னு இவன் போன்ற பார்.
ம் ம். நீ ஏதோ படிச்ச IT company போறேங்கிற பாரு.
ஐபிஎஸ் முடிச்சவர் வந்து ஆடு மேய்க்கிறாரு, மாடு மேய்க்கிறாரு, விவசாயம் பண்ணுறாரு. போ நேரடியாக அதை போய் பண்ணு, மாட்டு சாணி அள்ளு போ, நான் படுத்திருக்கேன், எந்திரி காலேஜுக்கு போகிறேன், மயிர போகிறேன். பொம்பளை பிள்ளைய தான் சொல்லுவாங்க கிராமத்தில்.
இது பெண்களை தான் ரொம்ப பாதிக்கும்.
பெண்களை பாதிக்கும்னா பெண்களை குழியில் தள்ளினா தான் எல்லாம் இது பண்ணும். இப்போ seeman கட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க 50%. ஏன்னா இப்போ பொம்பளைங்களை வந்து மாற்றிட்டே மதம் மாத்திரமே அதே மாதிரி தான் பண்ணுவான்.
ம். அந்த கடவுள் நம்பிக்கை, சடங்கு, பெண்களை தான் கார்னர் பண்ணுவோம்.
இந்த அலை போட்டு இப்போ உருளை விட்டு பரலை விட்டு பெண்கள் தான் டார்கெட் பண்ணால் அந்த குடும்பமே நாசம் அதோட. அதே மாதிரி இது இவங்களும் அப்படி தான், பெண்களை வந்து கொண்டு போய் எலெக்ஷன் நிற்க வச்சு தாலியெல்லாம் விற்க விட்டு புருஷனை அடிச்சு விட்டு அடித்து துரத்த விட்டா அவளுக்கு வாழ்க்கையே இருக்காது, இங்கே கட்சிக்குள்ளே வந்துடுவான்.
அவர் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு இங்கே திராவிட கட்சிகள் பெண்களுக்கு 33% கூட தரலாம், நான் 50-60% தரேங்கிறாரு.
ஆம்பளை மொத்தமாக இழுத்து கொண்டு வர தெருவுக்கு
ஆனா ஒருத்தரும் ஜெயிக்க மாட்டாங்க, பயிற்சி தான்.
பயிற்சி. ரெண்டாவது தாலியை எடுத்து புருஷனை விட்டு பிரிஞ்சு கடைசியில் கட்சி தான் கெதின்னு வந்துடுவாங்க. ஏன்னா எலெக்ஷனில் தோத்து தாலி ஈடி மூக்குத்திலாம் அடகு வச்சுட்டா அது எப்படி வாழ்க்கையில் நடக்கும்? புருஷன் துரத்தி விட்டுருவா, மாமியா துரத்தி விட்டுருவா, வீட்லேயும் சேர்க்க மாட்டாங்க, அப்புறம் கட்சியே கெதின்னு கிடக்கும்ல. அதுக்கு தான்
அதே போல தலித் மக்களுக்கும் அதிக இடஒதுக்கீடு தர்றது திராவிட கட்சியில் இல்லை, நான் மட்டும் தான் தரேங்கிறாரு.
அதைத்தான் எல்லாத்தையும் அவங்க கொண்டு போய் ஆடு மாடு
யாருக்கு வேணாலும் நிறைய சீட்டு தர்றாருங்கிறாரு அவரு. தலித்துகளுக்கு, பெண்களுக்கு, எல்லாருக்கும்.
எல்லாத்துக்கும் எவன் தரலையோ அது பூரா
திமுக தருமா? திராவிட கட்சியில் நான் தரேன் ஒடுக்கப்பட்ட மக்கள்.
நல்லா அது காதுலேயும் மூக்குலேயும் திங்க விட்டுருவான். கொஞ்ச நாளில் ப்ராக்டிஸ் பண்ணால் வரும் தம்பி, எல்லாமே எல்லாமே பண்ணலாம். அண்ணன் சாப்பிட்டு காட்டுறேன் பாரு காதில், அண்ணன் இவன் சாப்பிட மாட்டான். இப்போ வந்து வீட்டில் மாடு வளர்க்கணும்ல, நீ மாடை பற்றி பேசுகிறல்ல,
வீட்டில் மாடு வாத்து வளர்க்குற வாத்து வேற மாதிரி நாய்.
அது ஸ்டைலுக்கு வளர்ப்பாங்க. நாய், வெளிநாட்டு நாய்,
ஸோ அதெல்லாம் வெளிநாட்டு நாய் தானா?
அப்புறம் என்ன உள்நாட்டு இந்த நாய், தெருநாய், நாலு தெருநாயை பிடிச்சிலாங்க வளர்க்கணும், குட்டி போட்டு அங்கே கிடக்கும்.
நம்ம நாட்டு நாய் இல்லையா? அதனால இவ்வளோ பெரிய நாய் வளர்க்குறாரோ?
அதை எடுத்து வளர்த்தா தமிழ் தமிழன்னு அர்த்தம். போய் இப்போ வெளிநாட்டு நாயை விலை கொடுத்து வாங்கி வளர்த்துவிட்டு இவர் மாடு மாடை பற்றி பேசுகிறாராம் வளர்க்கணும். விடுங்க.
ஓகே, அப்போ மாடு ஆடு வளர்ப்பதற்கு பின்னால் RSS ideology தான் இருக்குது. அதை வேறு வடிவில் அவர் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இதை படித்த இளைஞர்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல ஓரளவு,
ரெண்டு இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. நிறையா முட்டாள்கள் இருக்காங்க. இவங்களை வச்சு சம்பாதிப்போன்னு ஒரு கூட்டம் அந்த கட்சியில் இருக்குது. அவர்கள் அறிவாளிகள், உண்மை தெரியும், பதவியை வச்சுக்கிட்டு நம்ம பொழப்ப பார்ப்போம்னு.
அவங்களுக்கு உண்மை தெரியும்.
இன்னொரு கூமுட்ட கும்பல் ஒரு 70% இருக்குது. அது அண்ணன் அப்படின்னா அது பின்னாடியே போயிடும். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி
பார்ப்போம். அது RSS வேறு வேறு வடிவங்களில், பண்பாட்டு அடிப்படையில், அரசியல் அடிப்படையில், கலாச்சார அடிப்படையில், வேறு வேறு பேர்களில் அது வருது. கடவுள், கலாச்சாரம், மண், மக்கள், எது மாடு ஆடு, இந்த மாதிரி வேற விஷயங்களை பேசிட்டே வருது.
மாடு ஆடு.
அதில் நேரடியாக நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக வருதுன்னா அவங்க ஓடிடுவாங்க தமிழ்நாட்டுக்காரங்க, நீயா அப்படின்னு போயிடுவாங்க. வேற வேற பேர்கள் seeman அப்படின்னோடனே அந்த வடிவில் வர்றாங்க. பார்ப்போம், இது அடுத்த கட்டம் அவங்க என்னெல்லாம் செய்ய போகிறாங்க, தமிழ்நாட்டை வட இந்தியாவாக்குற அந்த முயற்சி ஜெயிக்குமா, தமிழர்கள் விழித்துக் கொள்வார்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான்.
இதில் இன்னொரு காமெடி, இன்னொன்று இதை ஒன்றும் சொல்லி முடிச்சிருக்கேன். என்னென்னா, பாஜகவை எதுக்குறாரா seeman அந்த மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா, ஒரு பாஜக சங்கி சங்கின்றீங்க, பாஜகவை தானே எதிர்த்துருக்காரு அப்படின்றது. நான் எப்படின்னா, சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்க வந்து கொடூரமாக சிக்கிரும், தப்பு பண்ணிடும். எவனோ இன்னொரு ஸ்டூடெண்ட்டை மூக்கை உடச்சி ரத்தமாக ஒட்டிடும், அவங்க அப்பனை கூப்பிட்டு வந்துடும், வாத்தியாரெலாம் வந்துடுவாங்க. அந்த நேரத்தில் இவங்க அப்பா என்ன பண்ணுவான், ரெண்டு சாத்து சாத்துவான்.
என்ன பண்ணுறது, உன்னை எதுக்காக வளர்த்தேன்? இப்போ அந்த பையனை போய் தம்பியை போய் எவ்வளோ இதாக இருக்குன்னா அவங்க அப்பா எவ்வளோ நல்ல மனுஷன், வாத்தியார் எவ்வளோ தூரம் சொல்கிறாரு, நீலாம் பெற்றிருக்க போகிறோம் பிள்ளைய அடித்து 2 அடி மண்டையில் கொட்டி. ஏன்னா விட்டால் அவங்க அடிச்சே கொண்டு விடுவாங்க.
அதான் முதிக்கிறது.
ஏன்னா அவன் வீட்டு பிள்ளைய மூக்கு முறை உடச்சி ரத்தம் வந்துச்சு, டீச்சரை வேற கடிச்சு வச்சிருக்கு. அப்படிங்கும்போது விட்டு சாவடி அடிச்சு போயிடுவாங்க.
கேளு, மன்னிப்பு கேளு, மாமாட்ட மன்னிப்பு கேளு.
மாமாட்ட கேளு எவ்வளோ இது வந்திருக்கேன், சரி விடு, அவன் வாயினால சொல்ல வைக்கிறது.
கடைசி அவர் சொல், சரி சரி விடுங்க, சின்ன பையன் தான், நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்கங்க, இப்படி கொடுத்து கொடுத்து தான் இதாகுது,
செல்லம் கொடுத்தாங்க இப்படி உங்கள் பையனை மூக்கு மூஞ்சி முறை உடச்சுட்டான் ஆ பாடுறா அப்படின்னு சொல்லி நைஸாக கூப்பிட்டு போயிடுவாங்க அடி வாங்காமல்.
பாடுறா அவனை பாடுறா அப்படின்னு.
இதுதான் seeman செய்கிறது.
அது மாதிரி
அவங்கள வந்து அதாவது ஆவேசமாக வயிறாராம் யாரை, bjp. இது இந்த டெக்னிக் தான். இது bjp யை காப்பாற்றுறதுக்கு இவனே வயிறது, ஏய் போ இங்கேயே நிற்கிற பாரு, அவரை பாரு எப்படி இருக்காருன்னு அப்படின்னு என்ன மாதிரி கண்டிக்கிறார் பாரு. அப்பா வந்ததுனால ஒரு நல்ல மனுஷனாக இருக்காருன்றக்காக
கடைசியில என்ன ஆவானா, அடிபட்டவனோட அப்பாவே சரி நீயும் பார்த்து விளையாடு, இப்போ ஒன்னுட்டு பாரு, அந்த பையன் இந்த அடி வாங்கிட்டு இருக்கிறான், அவனும் பாவம் தானே, சின்ன பையன் தானே அப்படி
அப்படின்ற அளவுக்கு மாற்றி விட்டுருவாங்க. கடைசியில் மூஞ்சி முறை உட வாங்கினவன் வாங்கினவன் தான்.
அவன் எப்படி முழிச்சுக்கிட்டு இருப்பான்.
இதுதான் சீமானோட டெக்னிக். இதுதான் இது நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா சீமானோட டெக்னிக்கே இதுதான். bjp யில் காசை வாங்கிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்குது, தமிழர்களை கொண்டு போய் அடகு வச்சு மொத்தமாக ஊற்றி மூடிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா இந்த அரசியலை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி பார்ப்பது என்பதை ரொம்ப விரிவா வழக்கமான உங்களுடைய பாணியில மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.